கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, தேசத்திற்காக ஜெபிக்க ஒரு அறைகூவல். வரும் ஜனவரி 26 ஞாயிற்றுக்கிழமை சுதந்திர தினத்தன்று மாலை 5 மணி முதல் 7 மணி வரை தேசத்திற்கான ஜெபம் இணையதளம் மூலம் நடைபெற உள்ளது. வாஞ்சையுள்ள தேவ பிள்ளைகள் வாட்ஸ்அப் மூலம் தெரியப்படுத்தினால் உங்களுக்கு கூகுள் மீட் லிங்க் அனுப்பப்படும். கர்த்தருடைய நாமம் தரிக்கப்பட்ட அவருடைய ஜனங்களாகிய நாம் நம்மை நாமே தாழ்த்தி ஜெபம் பண்ணி அவருடைய முகத்தை தேடுவோமானால் பரலோகத்தில் இருக்கிற கர்த்தர் அதை கேட்டு நம்முடைய பாவத்தை நமக்கு மன்னித்து நம்முடைய இந்திய தேசத்திற்கு சேமத்தை கட்டளையிடுவது உறுதி. ஆமேன்.
தேசத்திற்காக ஒரு ஜெபம் என்கிற ஜெப வேளைக்கு நேராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்றைய நாளிலும் உலக நாடுகளின் வரிசையிலே இன்றைக்கு நாம் Madagascar தேசத்துக்காக நாம் ஜெபிக்க போகிறோம். இந்த Madagascar குடியரசு என்பது பல சிறிய புற தீவுகளை உள்ளடக்கிய ஒரு தீவு நாடாகும். ஆப்பிரிக்காவின் தென்கிழக்கு கடற்கரையில் இந்த நாடு அமைந்துள்ளது. இதனுடைய தலைநகரம் ஆண்டனானரிவோ ஆகும். இங்கு சுமார் கிறிஸ்தவர்கள் 85% அதிகமாக வசிக்கிறார்கள். இத்தேசத்திலே 3,19,00,000க்கு அதிகமான மக்கள் தொகை கொண்ட இந்த தேசமானது 22 பகுதிகளாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. மேலும் இவை 119 மாவட்டங்களாக பிரிக்கப்பட்டு இருக்கிறது. கர்த்தருடைய ஆளுகை இந்த Madagascar தேசத்தின் மீது ஊற்றப்படும்படியாகவும் இங்குள்ள ஒவ்வொருவரும் தேவனுக்கென்று உண்மை உள்ளவர்களாகவும் உத்தமம் நிறைந்த வாழ்க்கையை வாழவும் நல்ல கனிகளை கொடுக்கிறவர்களாய் இருக்கும்படியாகவும் நாம் இன்றைக்கு நாம் பாரத்தோடு நாம் ஜெபிப்போம். ஆவியின் கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாய் இருக்கும்படியாய் நாம் ஜெபிப்போம். நாம் யாவரும் கண்களை மூடி தேவனை நோக்கி பார்ப்போம். எங்களை நேசிக்கிறதான நல்ல தகப்பனே, இந்த நாளுக்காக நாங்கள் நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. Madagascar தேசத்துக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தேவரீர் நீர் எங்கள் ராஜா, யாக்கோபுக்கு ரட்சிப்பை கட்டளையிடும் என்ற வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். இங்குள்ள ஒவ்வொரு மக்களையும் கர்த்தர் ரட்சித்தருளும்படியாய் ஜெபிக்கிறேன் சுவாமி. ஆண்டவரே, ரட்சிக்க கூடாதபடிக்கு உம்முடைய கரம் குறுகி போகவில்லை சுவாமி. நீர் உம்முடைய கரத்தை நீட்டி இங்குள்ள ஜனங்களை கர்த்தர் ரட்சிப்பீராக ஆண்டவரே. சுமார் 84% அதிகமாய் இருக்கிற ஆண்டவரே கிறிஸ்தவர்களை உம்முடைய கரத்துல நாங்க கொடுக்கிறோம் சுவாமி. தேவனுக்கென்று இவர்கள் உண்மை ஜீவியம் வாழ்கிற கிருபையை தாங்க. நல்ல கனிகளை வெளிப்படுத்துகிறவர்களாய் ஆண்டவர் பக்தி நிறைந்த வாழ்க்கை வாழ உதவி செய்யுங்க. இங்குள்ள வறுமைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினால நீங்கி போகும்படியாய் ஜெபிக்கிறேன். சுமார் 7% அதிகமானவர் ஆண்டவரே மதம் இல்லை என்கிற நம்பிக்கையில இருக்கிற இவர்களை கர்த்தர் தொடும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த தேசத்துக்காக ஜெபிக்கிற ஆண்டவரே அநேக எஸ்தர்கள் எழுப்பப்பட உதவி செய்யுங்க. கிராமங்களுக்காக திறப்பில நிற்கிற தெபொராக்கள் எழும்பத்தக்கதான கிருபையை தாங்க.
ஆண்டவரே, வாலிபர்கள் மத்தியிலே நல்ல தீமோத்தேயுகள் உருவாக்கப்பட கர்த்தர் உதவி செய்யுங்க. ஊழியர்கள் மத்தியிலே அநேக பவுல்கள் எழும்பத்தக்கதான கிருபையை தாங்க. அநேக பேதுருக்கள் எழும்பத்தக்கதாய் உதவி செய்யுங்கப்பா. இந்த தேசம் ஆசீர்வதிக்கப்படட்டும். இந்த தேசத்துக்கு விரோதமாய் உருவாக்கப்படுகிற ஆயுதங்கள் வாய்க்காமல் போகட்டும். ஆண்டவரே, ஒவ்வொருவருடைய நாமங்களும் ஜீவ புஸ்தகத்துல எழுதப்படட்டும். ஆண்டவரே, தேவனுடைய இரண்டாம் வருகைக்கு இந்த தேசம் ஆயத்தமுள்ள தேசமாய் இருக்கட்டும். கர்த்தர் அந்த நல்ல கிருபையை ஊற்றுகிறபடினால் நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.